ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதியே ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல் வணக்கங்கள். ஜோதிடம் என்பது பலமுறை சொல்லியிருக்கிறேன், அதையே தான் தற்போதும் வலியுறுத்துகிறேன். ஜோதிடத்தால் சொல்ல முடியாதது உலகத்தில் எதுவுமே இல்லை என்பது என்னுடைய எண்ணம். நமக்கு அனுபவத்தில் கற்றுக்கொள்ளாத வித்தைகள், அந்த வித்தைகள் இல்லை என்று வாதாடுகிறோம். அதை போன்று நாம் படிக்காத ஒன்றை அல்லது உணராத ஒன்றை நாம் இல்லை என்று சொல்லுகிறோம். அந்த வகையில் ஜோதிடமும் அப்படித்தான். அனுபவத்தில் உணர்ந்து விட்டால் அனைத்தையும் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு அனுபவமும் அறிவும் நிதானமும் இருக்க வேண்டும். இதில் ஜோதிடத்தை கற்றுக்கொள்ள விருப்பப்பட்ட விருப்பப்படும் நண்பர்கள் அனைவரும் முதல் பொறாமை என்ற குணத்தை விட்டு தள்ளுங்கள். பொறாமை என்ற குணாதிசயம் மனதில் உள்ளவரை அல்லது பாகுபாடு பார்த்து பழகும் குணாதிசயங்கள் உள்ளவர்கள் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை ஜோதிடத்தில் குப்பை கொட்டலாம். அதற்கு மேல் ஜோதிடத்தை தொடர்ந்து பயணிப்பதாகாது. நாம் கடக்கும் ஒவ்வொரு மணி நேரம், ஒவ்வொரு நிமிடமும், ஒவ்வொரு நொடித்துளிகளும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கட்டுப்பாட்டுக்குள் இயங்கி வருகிறது என்பதை உணர்வோமானால் ஜோதிடம் என்பது ஈஸியாக, அதாவது சுலபமாக நமக்கு கைகூடும் என்பது என்னுடைய அனுபவத்தில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கள் சொன்ன அனுபவம் சார்ந்த தகவலை பார்க்கும் பொழுது ஆம் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றே. அந்த வகையில் பார்க்கும்போது நாம் அன்றாடம் பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவங்கள் கொண்டது என்பதை நிச்சயமாக மறுக்க இயலாது. அந்த காரகத்துவங்கள் என்ன என்று தெரியாத பொழுது கிரகத்திற்கும் இந்த பொருளுக்கும் அல்லது இந்த உயிருக்கும் இந்த உருவத்திற்கும் இந்த செயலுக்கும் தொடர்பு இல்லை என்று நினைக்கிறோம். கிரகத்தினுடைய காரகத்துவத்தை உணரும் பட்சத்தில் இது எல்லாமே சாத்தியமே, எல்லாமே கிரகத்தினுடைய செயல்பாடுகள் என்று ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு தகவல். அப்படி பார்க்கும் பொழுது இன்று சில பொருள்களும் அந்த பொருள்களினுடைய காரகத்துவம் சார்ந்த கிரகங்களும் என்ற தலைப்பில் இன்றைய பதிவு பாருங்கள். லெதர் பொருட்கள் அனைத்தும் சனியினுடைய காரகத்துவம் கொண்டது. லக்கேஜ் அல்லது சூட்கேஸ் பெட்டி என்று சொல்லும் பொழுது சனியும் சுக்கிரனும் சேரும் பொழுது இந்த காரகத்துவம் உருவாகிறது. இயந்திர தளவாடங்கள் என்று பார்க்கும்போது செவ்வாய், சனி, சுக்கிரன். அலுவலக பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன், குரு, புதன். பிளாஸ்டிக் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது குரு, செவ்வாய், ராகு. பெயிண்ட் பொருள்கள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய், புதன். ராகு, புதன் என்று சேரும் ஒன்று சேரும் பொழுது பேப்பர் உருவாகிறது.
பெஸ்டைட்ஸ் பெஸ்டிசைட்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருள் இருப்பதாக சொல்லியுள்ளார்கள். அதில் ராகு சந்திரன் செவ்வாய். பெட்ரோலிய தயாரிப்பு என்று பார்க்கும் பொழுது சனி சந்திரன். குழாய்கள் என்று பெயர்க்கும் பா குழாய்கள் என்று பார்க்கும் பொழுது சனி சந்திரன் ராகு. கப்பல் துறை என்று பார்க்கும் பொழுது சனி சுக்கிரன் ராகு. ஆயில் சனி, இரும்பு சனி, இனிப்பு ராகு சுக்கிரன், தேயிலை குரு சந்திரன் சுக்கிரன், தொலைபேசி குரு புதன், டெக்ஸ்டைல்ஸ் சந்திரன் சுக்கிரன் சனி, மெஷினரி காட்டன் சனியும் சுக்கிரனும் சார்ந்தது. ரெடிமேடு துணிகள் என்று பார்க்கும்போது சுக்கிரன் சனி சந்திரன். டயர்ஸ் என்று பார்க்கும் பொழுது சனி ராகு. சினிமா என்று பார்க்கும் பொழுது சந்திரன் செவ்வாய் ராகு புதன். இந்த ஐந்து கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுதே சனி சந்திரன் செவ்வாய் புதன் ராகு இந்த ஐந்து கிரகங்கள் ஒன்று சேரும் பொழுதே சனி அதாவது சினிமா உருவாகிறது. ரப்பர் என்று பார்க்கும் பொழுது சனி புதன். விவசாயம் என்று பார்க்கும் பொழுது சனி சந்திரன் செவ்வாய், அதாவது மண்ணினுடைய காரகத்துவம் செவ்வாய். கோழி குஞ்சு என்று பார்க்கும் பொழுது சனி செவ்வாய். புகைப்படம் என்று பார்க்கும் பொழுது சனி சந்திரன் ராகு. பிரிண்டிங் என்று பார்க்கும் பொழுது சந்திரன் புதன். ஏற்றுமதி இறக்குமதி என்று பார்க்கும் பொழுது ராகுவினுடைய தொடர்பு. வாட்ஸ் அதாவது கடிகாரம் ராகு செவ்வாய் சனி. ரசாயனம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் குரு. இரும்பு அலுமினியம் என்று பார்க்கும் பொழுது சனி. அலுமினியம் தனியாக பார்க்கும் பொழுது சந்திரன். ஆட்டோமொபைல்ஸ் என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன் சனி. பிரிவேரிஸ் ராகு சனி சந்திரன். எலக்ட்ரிக் கேபிள் செவ்வாய் சனி ராகு. சிமெண்ட் செவ்வாய் ராகு. சிகரெட் சுக்கிரன் ராகு. கம்ப்யூட்டர் சனி ராகு. கட்டிட தளவாடங்கள் தளவாடங்கள் என்று பார்க்கும் பொழுது சனி செவ்வாய். சுக்கிரன் என்று பார்க்கும் பொழுது சைக்கிள். டைமண்ட் ஜுவல்லரி என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன் குரு. வெள்ளியும் சுக்கிரன். வீட்டுப் பொருள்கள் சுக்கிரன் சனி செவ்வாய். மருந்து என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சூரியன். எலக்ட்ரிக் ஜாமான்கள் என்று பார்க்கும்போது செவ்வாய் சனி. வெடிமருந்துகள் என்று பார்க்கும்போது செவ்வாயும் சூரியனும். ஃபெர்டிலைசர்ஸ் உரம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய். உணவுப் பொருட்கள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சந்திரன். கிளாஸ் அதாவது கண்ணாடி செவ்வாய் சனி சூரியன். பற்பசை சனி குரு. போர்டிங் அண்ட் லாட்ஜிங் என்று பார்க்கும் பொழுது அதாவது விடுதிகள் தங்கு விடுதி என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சுக்கிரன் ராகு. இண்டஸ்ட்ரியல் கேஸ் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சந்திரன். தவணை முறை என்று பார்க்கும் பொழுது புதன் சனி. பல நிற பெயிண்ட் என்று பார்க்கும் பொழுது சூரியன் புதன் சந்திரன் சுக்கிரன். சிவப்பு நிற துணி என்று பார்க்கும் பொழுது புதன் சூரியன் சந்திரன். மெடிசன் சிரப் அதாவது டானிக்.
புதன் குரு விருச்சிக ராசியினுடைய சம்பந்தம். மெடிசன் டானிக் என்று பார்க்கும் பொழுது சூரியன் செவ்வாய் விருச்சிக சம்பந்தம். பருத்தி நூற்கண்டு என்று பார்க்கும் பொழுது சந்திரன் புதன். மதுபானம் என்று பார்க்கும் பொழுது சந்திரன் செவ்வாய் சனி. லெதர் இண்டஸ்ட்ரியல்ஸ் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சுக்கிரன். தொழிற்சாலை இயந்திர தளவாடங்கள் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சனி. சிவப்பு நிற பெயிண்ட், பெட்ரோலிய பொருள் தயாரிப்பு, காப்பர் மண் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன். ரசாயனம் என்று பார்க்கும் பொழுது செவ்வாய் சனி. லெதர் கார்மெண்ட்ஸ் என்று பார்க்கும் பொழுது சுக்கிரன் சனி. இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவத்திலும் ஒவ்வொரு பொருள்கள் உருவாகிறது, அல்லது ஒவ்வொரு பொருள்களையும் ஒவ்வொரு கிரகத்தினுடைய கதிரலைகளுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்துக்கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பது மறுக்க இயலாது. அப்படி பார்க்கும் பொழுது எல்லாமே கிரகமே என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. உணராத வரையில் கிரகம் வேறு, செயல் வேறு, பொருள்கள் வேறு, உயிர்கள் வேறு. உணர்ந்தால் எல்லாத்துக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இருக்கிறது என்பதை நிச்சயம் மறுக்க இயலாது. இதை ஏற்றுக்கொள்ள முடியாத தற்போது உள்ள நிறைய ஜோதிடர்கள் உயிர்களுக்கும் உறவுகளுக்கும் பொருள்களுக்கும் அசைவுகளுக்கும் செயல்களுக்கும் கிரகத்தினுடைய தொடர்பு இல்லை என்பது போல் அந்த சமாச்சாரத்தை தொடாமலே ஜோசியம் ஜோதிடம் சொல்லுகிறார்கள். இதை உணரும் பொழுது எல்லாமே வாழ்நாள் முழுவதுமே கிரகங்களினுடைய தாக்கம் இருக்கிறது என்பதை உணரும் பொழுது நிறைய விஷயங்களில் தெளிவாக முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இருக்க முடியாது. சரி நண்பர்களே, அடுத்தது ஒரு பதிவில் சந்திப்போம். அதாவது மகம் நட்சத்திரம் சார்ந்த காரகத்துவங்கள், குணாதிசயங்கள், செயல்பாடுகள் சம்பந்தப்பட்ட பதிவுகளோடு சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. சரி நண்பர்களே, அடுத்த பதிவில் சந்திப்போம். தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோர் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால் மருகன் யானைச்சிரன் பதம் காப்பதாமே.